வாசிக்கலாம். யோவான் எழுதிய சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம்.
இயேசு காரியம் முடிந்த பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
ஆதியிலே பா பார்க்கிறப்ப பிதாவாகிய தேவன் ஆறு நாட்களும் அவருடைய கிரியினால எல்லா வானத்தையும் பூமியும் படைச்சு எல்லாத்தையும் படைச்சு முடிந்தது என்று சொல்லி ஏழாம் நாளை ஓய்வு எடுத்தார். அதே போல குமாரனாகிய கிறிஸ்துவும் பிதா செய்து கொடுத்த சித்தத்தின்படியெல்லாம் செய்து கடைசியாக இந்த முடிந்தது என்ற வார்த்தையுடன் முடித்தார். அந்த ஆறாவது வார்த்தையை குறித்து நான் இன்னும் உங்களிடத்துல பேசுறேன் பேச போகிறேன். நம்ம பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல பாத்தீங்கன்னா ஆதாம் ஒரு பாவம் செய்தான், அவனுக்கு ஒரு பலி செலுத்தப்பட்டது, ஒருவனுக்காக ஒரு பலி. அதுக்கப்புறம் பஸ்கா பண்டிகை, அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்திற்காக ஒரு பலியாக செலுத்தப்பட்டது. கடைசி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பஸ்கா பண்டிகைனா என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனத்திற்காகவே ஒரு போக்காடாக ஒரு ஆட்டை பலியிடுவதற்காக பலி செலுத்தப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து நம் எல்லாருக்காகவும் பலியாக ஒரே ஒரு பலியாக இருந்தார். அதுதான் அந்த அவர் அவர் நமக்கு எல்லா எல்லா எல்லாருக்காகவும் அவர் ஒரே ஒருவராய் பலியாக பலி செலுத்தப்பட்டார். அப்படி அவர் பலியாக சிலுவையிலே அறை அறையுண்ட பொழுது அவர் ஏழு வார்த்தைகளை குறித்து பேசினார். அந்த ஏழு வார்த்தைகளில் ஆறாவது வார்த்தை எல்லாம் முடிந்தது என்று வார்த்தை பத்தி எல்லாம் முடிந்தது என்ற வார்த்தையை கூறினார். பாத்தீங்கன்னா மூன்று வார்த்தைகள் ஃபர்ஸ்ட் மூன்று பிறருக்காக கூறினார் என்று பார்த்தோம். இந்த நான்காவது வார்த்தை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். அது அந்த என் தேவனே என்றப்ப பிதாவானவர் ஒரு நிமிடம் இமை பொழுது அவரை கைவிட்டதுனால அந்த வார்த்தை கூறப்பட்டதாக இருக்கிறது. அதே போல ஐந்தாவது வார்த்தை தாகமா இருக்கிறேன். இப்ப தாகமா இருக்கிறேன் என்று ஒருவேளை ஆத்ம தாகத்தை குறித்து சொன்னாலும் இயேசு கிறிஸ்து உலகத்துல மனிதனாக தான் வந்தாரு. வரப்ப பாத்தீங்கன்னா அவரு ராபோஜனம் தான் பண்ணாரு. அப்ப அவரு அன்றைய அதாவது வியாழக்கிழமை நைட்டு பதினே நைட்டு வந்துதான் கடைசியாக போஜனம் பண்ணது. வெள்ளிக்கிழமை மதியம் தான் சிலுவையில் அறையப்பட்டது. சும்மா என்னதான் அவரு ஒரு தேவனாக இருந்தாலும் மனிதனாக உருவெடுத்தனால சுமார் பதினேழு மணி நேரம் அவர் எதுவுமே போல நைட்டு சாப்பிட்டதோட சரி. அதன் பிறகு அவர் சிலுவையில் அறையிட்டு அங்கங்க போயிட்டு, ஏன்னா அவரோட உடம்பு பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, பெலனட்டு ஒண்ணு ஒண்ணுமே இல்லாம போச்சான். அப்போ ஒருவேளை பசியாக கூட தாகம் இருந்திருக்கலாம். அதான் சங்கீதம் இருபது பதினஞ்சு இருபத்தி ரெண்டு பதினஞ்சுல
என் பெலன் ஓட்டை போல் காய்ந்த காய்ந்தது.
பாருங்க, என் பெலன் ஓட்டை போல இருந்தது. ஏன்னா ஒண்ணுமே இல்லையா, தண்ணி ரத்தமே இல்லை, ஈரப்பசியே கொஞ்சம் கூட உடம்புல இல்ல.
என் நாவு மேல்வாயோடு ஒட்டிக் கொண்டது.
பாருங்க. அதனால அவர் தாகமா, இந்த ரெண்டு வார்த்தையும் பாத்தீங்கன்னா ஏதோ அவர் வந்து ஒரு ஏக்கத்தோட ஒரு இழப்போட கேட்டிருக்கலாம். ஏன்னா அடுத்த வருஷம் வாசிங்களேன்.
நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது.
உம் யார் இந்த பொல்லாதவர்கள் அப்படின்னா இயேசு கிறிஸ்து இருக்கிற எல்லாருமே தான். இந்த கடைசி நான் இந்த குருத்தோலை ஞாயிறப்ப பாக்குறோம் இல்லைங்களா, இயேசு கிறிஸ்துல வெறுத்து போனாங்களா கூட வந்தாங்களா? ஏன்னா நிறைய அற்புதங்கள் செய்தார். ஏன்னா மூன்றை ஆண்டுகள்ல நிறைய மூ முப்பது வருஷம் மட்டும் என்ன இல்ல, இந்த முப்பது மூன்றை ஆண்டுகள்ல நிறைய அற்புதம் அடையாளங்கள் செய்தார். கடைசியாக கூட அந்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். இதை நினைஞ்சு பெத்தானியால இருந்து இப்ப அவர் எருசலேமுக்கு போறாரு. நிறைய கூட்டம், ஒரு லட்சம் கூட்டம் போல அவங்க பின்னாடி போறாங்க. அதே போல எருசலேம் வந்து பெத்தானியா பெத்தானியாக்க இயேசு கிறிஸ்து பார்க்க வராங்க. அவங்களும் வந்து அந்த கூட்டத்தோட சேர்றாங்க. இந்த பரிசேயரும் சதுசேயரும் பாக்குறப்ப என்ன சொல்ற, சதுசேயரும் உலகமே அவர் பின்னால சென்றது போல போறாங்க. ஏன் அப்ப அவர் பொல்லாதவங்களா ஆடுறாங்கன்னா, எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, பிலாத்தின் இடத்துல போய் இயேசு கிறிஸ்துவை நம்ம ராஜாவா ஆக்கிருவோம், பிலாத்தை ஒழிச்சிட்டு ராஜாவாக்குனா நமக்கு யூத ஜனத்துக்கு ஒரு ராஜா வந்துட்டான்னு நினைச்சோம். ஆனா அவர் என்ன பண்ணா, இயேசு கிறிஸ்து வந்து கிட்ட போய் எருசலேம் கிட்ட போயிட்டு பிலாத்து இடத்துக்கு போவான்னு பார்த்தாருன்னா, லூக்கா நான் பத்தொன்பது நாற்பத்தி வாசிக்க வேண்டாம், அவர் தேவாலயத்துக்குள்ள போயிட்டாரு. ஏன்னா அவர் முன்குறிக்கப்பட்டதுக்கு தேவ ஆட்டுக்குட்டியாக ஆகணும்ன்றது முன்குறிக்கப்பட்டது. அப்ப தன்னுடைய பலிகளை ஏற்றுக்கொண்ட தேவ ஆட்டுக்குட்டியாக ஆகுது தேவாலயத்துக்கு பலியிட ஆட்டை போல போய் சேர்ந்துட்டாரு. இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, நாலு நாள் கழிச்சு எல்லாம் பார்த்தாங்க பொல்லாதவர்களா ஆயிடுறாங்க, இயேசு சிலுவையில அறையன்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஏன்னா நம்ம நினைச்சு பாருங்க, சும்மா பசிக்குதுன்னு சொன்னாவே பசிக்கிறப்ப பசிக்குதுன்னு ஒருவேளை பட்டினியா தான் இதாகாது. ஆனா ஒரு வீட்டுல சண்டை போட்டு சாப்பிடாம இருந்தா எவ்வளவு பசி எடுக்கும். அது போலதான் நல்லா இருந்து அவருக்கு வந்து தாகமா இருக்கிறேன்றாரு. இப்ப மனுஷங்க எல்லாமே பொல்லாத, யூத ஜனங்களும் சரி கிரேக்க எல்லாருமே பொல்லாதவங்களா ஆயிடுறாங்க. அவர் இன்னும் எவ்வளவு பசி தாகமா இருந்திருக்கும். அப்ப இந்த ரெண்டு வார்த்தையும் பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கத்தோட ஒன்று சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டேன்ட்டு. அதே போல ஐந்தாவது வார்த்தை ஒரு தாகத்தோட சொல்றாரு. ஆனா ஆறாவது வார்த்தை வரும்போது எல்லாத்தையும் முடிந்தவராய் ஒரு வெற்றி சிறந்தவராய் எல்லாம் முடிந்தது என்றார். அது வந்து ஒரு சோகமான வார்த்தையில ஒரு வெற்றி சிறந்த வார்த்தையா இருக்கிறது. அதுக்குதான் ஆஹ் கிரேக்க மொழியில, ஆனா நம்ம வந்து எல்லாம் முடிந்ததுன்னு பண்றோம். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை சொல்ல டெட்டலஸ்தாயின்னு சொல்லுவாங்களாம். அப்படின்னா எல்லாம் நிறைவேறிற்று. அவரு எதுவுமே, அதாவது என்ன நிறைவேற்றுனா பிதாவானவர் என்ன கொடுத்தாரோ எல்லா சித்தமும் அவர்கிட்ட நிறைவேற்றினதா இருக்கிறது. பிதா கொடுத்த மீட்பின் திட்டத்தை அவர் செய்து முடித்துதான் இந்த முடிந்தது என்ற வார்த்தையை கூறினார். அப்ப இந்த வார்த்தை என்ன, வார்த்தையானது என்னன்னா நரகத்தையே அதிர வைக்கிறதா இருக்கிறது. நம்ம நினைக்கலாம், ஒருவேளை கடவுள் வந்து ஆதியாகமத்துல ஆஹ் தேவன் வந்து எல்லா காரியத்தையும் எவ்வளவு பெரிய பெரிய காரியத்தை செஞ்சார். செங்கடலை இரண்டாக பிரித்தார், பெரிய பெரிய காரியங்களை செய்தார். அப்ப ஏன் மீட்பின் காரியத்தை மட்டும் ஏன் செய்ய முடியல, ஏன் இந்த இயேசு கிறிஸ்து அமைக்கணும் அப்படின்னா, ஆஹ் வானதூதர்களுக்கு மரணம் இல்லை, வானதூதர்களுக்கு மரணம் இல்லை. அதே போல கடவுளுக்கும் மரணம் இல்லை. ஆனா மரணம் இல்லாமல் மீட்பும் இல்லை. நான் சொல்ல புரியுதுங்களா? வானதூதர்களுக்கு மரணம் இல்லை. நம்மளும் நான் பரலோகம் கூட மரணம் இருக்குங்களா? இல்ல. ஆனா இங்க பூலோகத்துல மர ம- மரணம் இருக்குது. அதே போல கடவுள்களுக்கும் மரணம் இல்லை. ஆனால் மரணம் இல்லாமல் மீட்பு இல்லை. அப்ப மீட்கப்படணும்னா, நம்ம மீட்பு எடுக்கணும்னா ஒரு மனுஷனாலதான் முடியும் இல்லைங்களா? அதனாலதான் தேவன் பரலோகத்திலிருந்து பூமியிலே மனுஷனாக பிறந்தார் பிறந்தார் பிறந்து அவர் நமக்காக பாடுகளை அனுபவிக்க வேண்டிய நிலையா இருந்தது. சரி, ஆனா அஹ், அது அதுதான் அடுத்தது பாத்தீங்கன்னா, அவர் ஏன் பூமிக்கு வந்தார் அப்படின்னா, தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும்படியாக இந்த பூமிக்கு வந்தார். ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல பாக்குறோம், ஸ்திரீயின் வித்தை வித்தாய் இருப்பார். ஏன்னா அவர் தான் வந்து என்ன அந்த பிசாசினுடைய தலையை நசுக்குகிறவராய் இருக்கிறார். இரண்டாவது ஏசாயா ஏழு பதினாலுல பாத்தீங்கன்னா, கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். இதெல்லாம் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகள், அதை நிறைவேறும்படியாக வந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூணு பன்னெண்டுல அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்படுவார்ன்றது. அதே போல உலகத்தின் பாவத்தை அஹ், சுமந்திர ஒரு ஆட்டுக்குட்டி. இப்படி தேவ தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படியாக, பிதாவினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஏன்னா பழைய ஏற்பாட்டுல நியாயப்பிரமாணங்கள் இருக்குது. பத்து நியாயமான கட்டளைகள் யாரால நிறைவேற்ற முடியும்? யாருனாலும் நிறை- நிறைவேற்ற முடியாது. யாக்கோபு ரெண்டு பத்துல என்ன சொல்லுது பாருங்க.
எப்படி எனில் ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் கைக்கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் எல்லாவற்றிலும் குற்றவாளியாயிருப்பான்.
பாரு, பத்து கட்டளை ஒன்று தவறினால குற்றவாளியா இருப்பார். அதனால இயேசு என்ன பண்ணார்? பழைய ஏற்பாட்டின் நியாய பிரமா- பிரமாணங்களை பிரமா- பிரமாணங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றுகிறவராய் வந்தார். அது மத்தேயு ஐந்து பதினேழு வாசிங்களேன். மத்தேயு ஐந்து.
நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்கதரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணி கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன்.
இயேசு நியாய பிரமாணத்தின் ஒரு முடிவாய் இருந்தார் என்று பார்க்கிறோம். ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்திற்கும் புதிய ஏற்பாட்டு காலத்திற்கும் ஒரு பாலமாக இயேசு கிறிஸ்து இருந்தார். ஏன்னா அவர் நியாய பிரமாணத்தினுடைய பூர்த்தி செய்து மனுக்குலத்தின் கிரயத்திற்காக தன் கிரயத்தை அவர் கொடுத்து வெற்றி சிறந்தவராய் தான் முடிந்தது என்று வார்த்தையை அவர் சொன்னார். சரி, அவர் எதற்காக வந்தார், எல்- எ- எதையெல்லாம் முடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். எதற்காக வந்தார்னா, முதலாவது பிதாவினுடைய சித்தத்தை அஹ், நிறைவேற்றுவதற்காக வந்தார். வசன வாசிக்கணும், யோவான் ஆறு முப்பத்தி எட்டுல, யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறு முப்பத்தி எட்டுல
என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்.
பாருங்க, பிதாவினுடைய சித்தத்தை செய்யும்படியாக அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தார். அதே யோவான் நாலு முப்பத்தி நாலு வாசிங்க.
இயேசு அவர்களை நோக்கி, நான் நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய்
ம். அவருடைய சித்தத்தின்படி முடிப்பது அவருக்கு போஜனமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுலயும் அப்படிதான் சொல்றாரு. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
சபைக்குள் சேர்ந்த பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள்.
பிதாவே, உமது சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ம் அவர் முதலாவது வந்து பிதாவினுடைய சித்தம் எல்லாம் நிறைவேறும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தவராய் இருக்கிறார். இரண்டாவதாக பாவத்தை சுமந்து முடிப்பதற்காக வந்தார். ஏன்னா ஏசாயா ஐம்பத்தி மூணு நம்ம பார்த்தோம்னா மூணுல இருந்து நம்ம ஒவ்வொரு வசனங்கள் பார்த்தா மூணு ஐம்பத்தி மூணு வாசிங்களேன்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார்.
பாரு, பாடுகளை அனுபவித்தவராய் இருக்கிறார். அப்புறம் நாலாவது வசனம்.
மெய்யாகவே மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
ஹம்
நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
எல்லாமே பாருங்க, அவர் எல்லாத்தையும் இந்த நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள், நம்முடைய அவமானங்கள் எல்லாமே முடிந்தது. ஏன்னா அவருடைய சிலுவையிலே எல்லாமே வெற்றி முடிந்ததாய் வெற்றி சிறந்தவராய் காமிக்க இருக்கிறார். ஏன்னா பத்தாம் வசனம் வாசிங்களேன்.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார்.
கர்த்தர் பிதா யாரு? இயேசுவின் தகப்பனார். நம்ம நினைக்கிற நம்மளோட பிள்ளைகளை யாராவது நொறுக்க முடியுமா? ஆனா பிதா பாருங்க எவ்வளவு அவரை நொறுக்க சித்தமானார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வேதனை அவரு அவர் வேதனையிலே இருந்தார். அதே போல ஏழாம் வசனம் தான் நெருக்கப்பட்டு இருந்தார். நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவர் பிதா சில ஒரு வசனம் இருக்கும், தன் முகத்தை மூடிக்கொண்டார்கள் என்று. ஏன்னா யாருமே பார்க்க முடியாத அவ்வளவு கோரமாக இருந்து அந்த சிலுவையிலே வெற்றியை சிறந்தவராய் முடிந்தது என்று சொன்னார். மூன்றாவதாக பிசாசை ஜெயித்து முடித்தார். பிசாசை எப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, இயேசுக்கு வெற்றி எங்க வந்ததுன்னா இயேசு கிறிஸ்து குருத்தோலை நாள்ல கழுதையின் மூலம் போனார். ஏன்னா ராஜாவாக இருந்தார். வெற்றி வந்து சிலுவையில கழுதையின் மேல இருந்தார்னுவாங்க. ஏன்னா ராஜாவாக இருக்கிறது யாருன்னா தாவீது வந்து சாமல சாலமோனை வந்து ராஜாவாக்குனது எப்படிங்க? சாலமோனாக கழுதையின் மேல் இருந்தார். யூதர்கள் சாரி யூதர்கள்ல ராஜாவா ஆகணும்னா அவங்க எப்படின்னா கழுதையின் மேலதான் அமருவாங்களாம். மற்றவங்க எல்லாம் பிரஜாதியார்கள்லாம் குதிரை மேல. ஆனா யூதர்கள் பொறுத்த மட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குதிரை மேல். அப்ப ஆஹ் குருத்தோலை நாள்ல இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கழுதையின் மேல் அமர்ந்தார்கள், ராஜாவாக்கினார்கள். அது மாத்திரம் இல்ல, எப்படி வந்து வஸ்திரங்களை விரிப்பார்னா ராஜாக்கு மட்டும் தான் விரிப்பாங்க. அதே குருத்தோலைனால ராஜாக்கு மட்டும்தான். அதை கூட நம்ம வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது பதிமூணுல, ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது பதிமூணு.
அப்பொழுது அவர்கள் தீவிரமாய் அவரவர் தங்கள் வஸ்திரத்தை படிகளின் உயரத்தில்.
யெகூ ராஜா வரணும்னு அவங்க படிகள்ல வஸ்திர விசி விரிக்கிறாங்க. அதே போல ஒன்னு ராஜாக்கள் ஒண்ணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பாத்தீங்கன்னா சாலமோனுக்காக கழுதையின் மேல் அமர வைக்கிறாங்க. அப்ப அதுதான் ராஜா, அதுதான் வெற்றின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் அங்க வெற்றி சிறக்கல, அவர் கழுதையின் மேல் வெற்றி சிறக்கல, அவர் சிலுவையின் மேல் வெற்றி சிறந்தவராய் இருந்தார். எப்படின்னா கொலோசெயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு வாசிங்களேன். கொலோசெயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு.
நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராத இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறித்துக் கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
அவர் சிலுவையிலே தான் வெற்றி சிறந்தார் என்றது. அதே பொது மொழிபெயர்ப்பு என்ன இருக்குன்னா, நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் பல கொண்ட கடன் பத்திரத்தை அவர் அழித்து விட்டார். அதை சிலுவையில் வைத்து ஆணி அடித்து அறவே ஒழித்து விட்டார். தம் சிலுவையினால் கிடைத்த வெற்றியால் ஆட்சியாளர், ஏன்னா அப்ப வந்து பிசாசான வந்து ஆட்சி பண்ண ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகியோரின் படை கலன்களை கிறிஸ்து பிடுங்கி அவர்களை இகழ்ச்சிக்குள்ளாகுமாறு ஊர்வலமாக இழுத்து சென்றார். இப்ப ரெண்டு ராஜாக்கள் சண்டை போடுறாங்கன்னா ஒரு ராஜா தோத்துறான். தோத்த ராஜா ஜெயிச்ச ராஜா என்ன பண்ணுவான்? கயிறு கட்டி இழுத்து தரதன்னு இழுத்துட்டு போவான். அந்த போல இந்த சிலுவையில என்ன நடந்ததுன்னா, ஆஹ் பிசாசானவனை ஆண்டவர் ஜெயித்து அவனை தரையோட இழுத்துக்கிட்டு போகிறார். அந்த அங்கதான் வெற்றி சிறந்தவராய் இருக்கிறார். ஏன்னா இந்த இதுல கூட பாத்தீங்கன்னா ஆஹ் யோவான் பத்தொன்பதுல நீங்க வாசிக்கும் பொழுது தாகமா இருக்கேன்றது முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாம் முடிந்தது என்று சொல்லிதான் வந்து தாகமா இருக்கு. அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் முப்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆனா இருபத்தி எட்டு வாசிங்களேன்.
அதற்குப்பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து,
அறிந்து, ஏன்னா தாகமா இருக்கிறது எனக்கு நினைச்ச தாகமா இருக்கிறதுக்கு முன்பதாக அவர் வெற்றியை சிறந்து விட்டார். அதை அறிந்துதான் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறத பாக்குறோம். ஆனா அது ஆறாவது வசனமா வந்துருச்சு. இப்படி ஆண்டவர் வெற்றி சிறந்து விட்டு, ஏன்னா இறுதியாக கானாவூர் கல்யாணம் மூன்று வருஷத்துல கானாவூர் கல்யாணம் முதல்ல அற்புதம் செய்யறாரு. அப்ப என்ன சொல்றாரு? என்னுடைய வேலை வரவில்லை என்று சொன்ன தேவன் ஆஹ் கிறிஸ்து, ஆனா வேலை வரவில்லை இவ்வளவு அற்புதம் மூன்று வருஷமா செஞ்சாரு. எல்லா அற்புதமும் செய்து முடித்தவர் மூன்று வருஷம் கழிச்சுட்டு வேலை வந்ததுன்னு சொல்றாரு. எப்ப? சிலுவை மரணத்துக்கு முன்பதாக தான் வேலை வந்ததுன்னு சொல்றாரு. வேலை வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு அற்புதம் செஞ்சவர் வேலை வந்த அப்புறம் ஏதோ அற்புதம் செய்வார்னு பார்த்தா வாசிங்களேன், யோவான் பன்னெண்டு பதிமூ இருபத்தி மூணு வாசிங்களேன். யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணுல உம்
அப்பொழுது அவர் இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் வெளிப்படும்படியான வேளை வந்தது.
வேலை வந்தது. சிலுவைக்கு முன்னாடிதான் அவர் வேலை வந்ததுன்றாரு. ஏன்னா வேலை வர்றதுக்கு முன்னாடி நிறைய வேலை செஞ்சாரு. வேலை வந்தது. அதே இருபத்தி ஏழு வாசிங்க திருப்பியும்.
இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது. நான் என்ன சொல்லுவேன்?
உம்
பிதாவே, இந்த வேளையினின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன்.
பாருங்க, வேலை அதுக்கப்புறம் வந்ததுன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ பெரிய அற்புதம் செய்வார் பார்த்தா எதுவுமே செய்யலைங்க. அவரு சிலுவையில மரித்ததோட போயிட்டார். முடிந்தது என்று வெற்றி சிறந்ததா போயிட்டாரு. ஏன்னா மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டுல என்ன சொல்ற, வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உண்டு அவர் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது இருபதுல என்ன சொல்றாருன்னா, நம்முடைய ஆனா அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்யவே இல்லை. மிக பிரதான வேலையை நமக்கு கொடுத்துட்டாரு. அது என்ன வேலைன்னா வாசி பத்தொன்பது இருபது.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென்.
அவர் பெரிய வேலை செய்வான்னு பார்த்தா அவர் அந்த வேலையை யாருக்கிட்ட கொடுத்தாரு? அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம நேரத்தை கொடுத்தாரு. சகல ஜாதிகளும் நம்ம சுவிசேஷம் அறிவிக்கணும்ட்டு. ஏன்னா பிதா எப்படி தன்னுடைய குமாரனுக்கு கொடுத்த வேலையை சித்தத்தை அவருடைய சித்தத்தின்படி ஒன்று குறையாமல் சரியாக செய்தாரோ, அதே போல கிறிஸ்துவானவர் நமக்கு ஒரே ஒரு வேலையை கொடுத்தார். என்னது? சுவிசேஷத்தை அறி அறிவிக்கும்படியாக. அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வேலை. அப்ப நாம் இந்த புனித நன்னாளிலே நம்ம எடுக்க வேண்டிய ஒரு அஹ், க- கட்டாயம் என்னன்னா, நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களா இருக்கணும். அதுக்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். நாம் ஒவ்வொரு நாம் இன்னும் அதிக அதிகமாக சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று இந்த வார்த்தைகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.